எந்த ஒரு அநீதியை கண்டு அதிர்ந்து போவாயானால் நீயும் என் தோழனே என்ற புரட்சி வரிகளுக்கு இலக்கணமாய் வாழும் எம் அன்பு நிறை அண்ணனே, உமக்கு Eraiyur சொந்தங்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காலமெல்லாம் கைகட்டி ஆள வழியின்றி வாய்ப்பொத்தி தலைகுனிந்து அடிபணிந்தோம், கூனி குறுகி நின்றோம். எங்களை எல்லாம் எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தா பாட்டிகள், அப்பா அம்மாக்கள் மிக கவனமாய் எங்களை பார்த்து வந்தனர். ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு தோற்றத்தில் பலரும் வந்து எம்மை பாதுகாத்தனர். இயேசுநாதராய், தந்தை பெரியாராய், புரட்சி நெருப்பு பாபா சாஹேப் அம்பேத்கராய் அவர்களின் வழியில் நின்று Eraiyur மண்ணில் எங்களுக்காய் பிறந்த நீங்கள் என்றும் நலமோடு வாழ வாழ்த்துகிறோம். உம் வருகையால் இன்று மகிழ்வோடு உள்ளோம். வழிபோக்க வந்த அருமருந்தாய் எங்கள் களிநீக்க பிறந்த வேங்கை நீங்கள். வழிபோக்க வந்த அருமருந்தாய் எங்கள் களிநீக்க பிறந்த வேங்கை நீங்கள். எமக்கு விடியாதா என்று நாங்கள் விழிமூடி கிடக்க விடியலாய் ஒலித்த விடுதலையின் குரல் உம் குரல். எமக்கு விடியாதா என்று நாங்கள் விழிமூடி கிடக்க விடியலாய் ஒளித்தந்த விடுதலையின் குரல் உங்கள் குரல். தன்னினம் காத்திட தன்னலம் மறந்து மண்ணினை மீட்டிட மகிழ்வுகளை துறந்து விண்ணிலும் பெரிய விரிமனம் கொண்ட விடுதலையின் வேங்கல் நீங்கள். தன்னினம் காத்திட தன்னலம் மறந்து மண்ணினை மீட்டிட மகிழ்வுகளெல்லாம் துறந்து விண்ணிலும் பெரிய விரிமனம் கொண்ட விடுதலை வேங்கை நீங்கள். இயேசுவின் புனித சீடனாய் புனித மத்தேயுவின் பெயர் தாங்கிய நீங்கள் இயேசுவின் பாதையில் சமூக விடுதலைக்காய் சமத்துவ திருச்சபைக்கான இன்றும் வீதியில் நிற்கிறாய். பல மாணவர்களுக்கு கல்வி, பல இளைஞருக்கு வாழ்வு, பல குடும்பங்களுக்கு வீடு. எங்கெல்லாம் சாதி அழுக்குகள் நிறைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் முதல் ஆளாய் நிற்கிறாய் நீ. உம் தியாகம், உம் உழைப்பு, உம் தனிமை எல்லாம் சமூக விடுதலையை நோக்கி, இயேசு விரும்பும் தம சமத்துவ திருச்சபையை நோக்கி. தம்பி என்பார் சிலர், அண்ணன் என்பார் பலர், அன்பின் மாமா என்பார் சிலர், எல்லோரின் அன்பு பெற்ற அரும்பெரும் அண்ணன் என்பார். எப்படி சொன்னாலும் ஒரே ஒரு உறவு தான், நீர் எங்களின் அன்பு அண்ணன் என்ற பெரும் உறவு.
பெற்றவரும் உற்றவரும் பெருமை கொள்ளும் இந்நன்னாளிலே உங்களை மகிழ்வோடு வாழ்த்துகிறோம், உங்களை மகிழ்வோடு வாழ்த்துகிறோம்.